நீ விழுந்ததை அறிந்து உணர்ந்து மனம் திரும்பினால் நீ எழும்பி பிரகாசிப்பாய். வெளிப்படுத்த சொல்றார் ஆண்டவர். மேல் பூச்சாய் பேசுகிறதல்ல, ஆழத்தில் என்ன இருக்கிறது? அக்கிரமங்கள் இருக்கிறது. அதை போட்டாரா கர்த்தர்? அதை அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? சமுத்திரத்து ஆழத்தில் நான் போட்டேன், உங்கள் அக்கிரமங்களும் உங்கள் பாவங்களும் கர்த்தர் மன்னித்தார் என்பது உண்மை. அது சமுத்திரத்தில் ஆழம் என்று போ சொல்வதற்கான காரணம் என்ன? அது மறுபடியும் வரக்கூடாது ஐயா, அது மறுபடியும் வரக்கூடாது. அது வந்தால் பல பிரச்சனைகள் வந்துவிடும், பின்மாற்றம் வந்துவிடும். எகிப்துக்கு திரும்ப சித்தமாக்கி முதல்ல கர்த்தர் என்ன செய்கிறார்? முதல்ல உங்களுடைய கிறிஸ்துவின் அன்பு, அன்பின் ஆழம், அகலம், உயரம், நீளம், இந்த நாலு காரியங்களிலும் முதல்ல உங்கள் ஐக்கியத்தை கர்த்தர் தொடுகிறார். சொந்த ஜனங்களிலிருந்து கர்த்தர் வேறு பிரித்து எடுக்கிறார். நீங்கள் எவ்வளோதான் போய் நெருங்கி பழகினாலும் அவர்கள் நொறுக்கி விடத்தக்கதாக, நெருப்பள்ளி போடத்தக்கதாக பேசுவாங்க. ஒரு குற்றமும் இருக்காது. ஒரு பெண் திருமணமாகி வந்திருப்பா, அவ்வளோதான். அவளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவாங்க. அவளும் கர்த்தருடைய வார்த்தையும் அது என்ன செய்யும் என்று கேட்டால் சில அலுவலர்களுக்கு போகவே முடியாத சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்கிடுவார். உடனே இதை காரணம் காட்டி எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து மற்ற கூட உடன் பிறப்புகள்லாம் பார்க்கும். சரி, இதெல்லாம் அக்கா வரல, தங்கச்சி வரல, நமக்கு நல்லது தானே, சொத்து கிடைக்கும் இல்லையா? இம்மைக்கான காரியங்களில் அவங்க என்ன செய்வாங்க? அவங்க கூடுமான வரைக்கும் அரசியல் பண்ணி வீட்டில் பெரிய பிள்ளை உண்டு பண்ணுறாங்க. யோசேப்பு வீட்டில் நடந்தது போல் இது ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கடந்து செல்கிற பாதை. இந்த பாதையிலே வருகிற பொழுது நீங்கள் ரட்சிக்கப்பட்டு நீங்கள் நீதிமான்களாக்கப்படுகிற அளவுக்கு வந்துடும். உங்களுக்கென்று சில காரியங்களை நீங்கள் செய்யலாம் என்று திட்டமிடுவீர்கள். ஆனால் அது கர்த்தர் குறுக்கே வந்து நிற்பார். அனுகூலமாக அல்ல, அதை செய்யாது இருக்கும்படி கர்த்தர் பணிப்பார். அது செய்யாது இருக்கும்படி கர்த்தர் பணிப்பார். அது செய்யாது இருக்கும்படி கர்த்தர் பணிப்பார். நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு? கேட்குதுன்னா கொஞ்சம் கையை உயர்த்துங்க. நடுவில் எதனா கனெக்ஷன்ஸ் கட் ஆச்சான்னு தெரியல. Okay, God bless. இல்லை, ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்க வேண்டும். இந்த ஆவிக்குரிய அனுபவம் இருக்க வேண்டும். அக்கிரமத்தை கர்த்தர் ஆழத்தில் போடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இந்த அக்கிரமம் எங்கிருந்து வருகிறது? உன் பாவ வீடாகிய எகிப்து. உங்கள் பிதா யார்? பிசாசா இருக்கிறான். யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல. பழைய சவகாசங்கள், பழைய ஐக்கியங்கள், பழைய காரங்கள், பழைய ஜனங்கள், பழைய பாவங்கள், பழைய பழக்க வழக்கங்கள், பழைய சித்தாந்தங்கள், வேதாந்தங்கள் எல்லாத்தையும் ஏற கட்டிடணும். நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். பழைய ஒழிந்து போயின்னு ஆழத்தில் போச்சா? தேவன் மறந்து போகத்தக்க.